ஓம் கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றி. இயற்கை கடவுளின் ஆசி பெற என்ன உபாயம் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
முடியவில்லையே, கடுமையான கோபம், பிற பிற பிரச்சனைகள், தாங்க முடியாத பிரச்சனை இருக்குன்னா ஒன்றுதான் என்று நாம் எல்லா வல்ல இயற்கை கடவுளை பற்றி அறியாமல் இருக்கிறோமோ அன்று வரையில் நாம் அடாது செய்வோம். மனசப்பட்டாலும் செஞ்சிட்டு இருப்போம். அப்போ எல்லாம் வல்ல இயற்கை கருணையை புரிந்து இயற்கை கடவுளை பற்றி தெரிந்து கொண்டு அது மகிழும்படி நடந்து கொள்ள வேண்டும். பரம்பொருள் இயற்கை கடவுள் மகிழும்படி நடந்து கொள்ள வேண்டும். அது ரூபம் இல்லையேண்ணா, ரூபம் இல்லைன்னு நினைக்காது. நீ என்ன நினைக்க அதுக்கு தெரியும். நினைப்பது அவன் தான் நினைக்கிறான். எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் நினைக்கிறான், நீ நினைக்கிறாய். அவன் மறக்கிறான், நீ மறந்து விடுகிறாய். அவன் நம்ம விட்டு பிரியவே முடியாது. நம்ம விட்டு ஒரு அணுவோ பிரியவே முடியாது. அவன் நம்ம விட்டு எப்போ பிரியறான்னா ஆன்மா பிரிஞ்சால் போயிடுவான். அப்போ எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் மகிழும்படியாக செய்தனா அதால் படைக்கப்பட்ட ஜீவராசிகளுக்கு மகிழ்ச்சியாக செய்ய வேண்டும். அதால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் ஆடு கோழி இது போன்ற வெட்டி கொலை செய்த உடம்பை உண்டால் என்ன ஏற்படும்னா இயற்கை கடவுள் கண்ணை மூடிக்குவான். உனக்கு நான் அறிவு கொடுத்ததே என்னால் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு பாதுகாவலாக இருக்க வேண்டும். என்னால் படைக்கப்பட்ட ஆடு கோழியை கொன்று நீ சாப்பிட்டீன்னா என்னுடைய ஆசி உனக்கு இருக்காது. நான் உனக்கு விரோதமாக நடந்துக்கிறேன். நான் வெய்யாய் தனியாயின்னு சொன்னார். நானே உனக்கு அக்னி வடிவமாக மாறிடுவேன். அப்போ உன் ஆசி பெறுவது எல்லாம் உள்ள இயற்கை கடவுள் ஆசி பெறுவதற்கு என்ன வேணும்னா அதால் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு பாதுகாவலாக இருக்க வேண்டுமே தவிர அதை கொன்று உண்ணக்கூடாது. அது சாப்பிட்டா என்ன ஆகும்னா எல்லாம் உள்ள இயற்கை கடவுள் மனம் வெதும்புவான். அவனுடைய கோபத்துக்கு ஆட்படுவோம் நாம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.